வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 பெரிய தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 1 கப் தேங்காய் பால். இது நான் வீட்டிலே எடுத்த தேங்காய் பால். தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி, 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் ஜீரகப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3ல் 1 டீஸ்பூன் கறி மசாலா பொடி. இந்த ரெசிபி Akshu Samayal சேனலில் இருக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகை மட்டும் முதல்ல சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்து அந்த 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனைலாம் இஞ்சிலேருந்து போகணும். அதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்து 2 பச்சை மிளகாயும் 2ஆக கீறி போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம் இதை வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் சாஃப்டாகி லேசாக பொன்னிறம் வர வரைக்கும் வதக்கணும். இந்த மாதிரி லேசாக பொன்னிறம் வந்து அது சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா வச்சிருந்த 2 பெரிய தக்காளி பழத்தை இந்த மாதிரி பெருசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட ஒரு 2 நிமிஷம் இதை வதக்கணும். அந்த தக்காளிலாம் நல்லா சாஃப்டாகி நல்லா அது கொல கொலன்னு வரணும். அதுக்கு ஒரு 2 நிமிஷம் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா வதங்கி எண்ணெய் தெளிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு 5லேருந்து 10 செகண்ட் வதக்கிக்கோங்க. மசாலா வந்து கரிஞ்சிடக்கூடாது. உடனே ஒரு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் அதை அப்படி கொதிக்க விடுங்க. அப்போ அந்த கறி வந்து எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வெந்து நல்லா வத்தி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த 1 கப் தேங்காய் பால் வச்சுருந்தோம் இல்லையா, இதை சேர்த்துக்கலாம். இது வீட்லேயே எடுத்த தேங்காய் பால்ன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, 1 கப் தேவைப்படுது. நீங்கள் கடையில் வாங்கின தேங்காய் பால் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு அரை கப் போதும். ஏன்னா அது ரொம்ப திக்காக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும். இதே இது நீங்கள் வந்து நிறைய பேர்த்துக்கு பண்ணுறதா இருந்தால் சாதாரணமாக தேங்காய் கூட அரைச்சி போட்டால் போதும். இப்போ நான் வந்து ஒரு 2 பேர்த்துக்குன்னு கம்மியாக வைக்கிறதுனால தேங்காய் அரைச்சி ஊற்றினா கறி வந்து ரொம்ப கட்டியாயிரும். அதனால தேங்காய் பாலாக சேர்க்குறேன். ஆனால் ஒரு 6லேருந்து 8 பேர்த்துக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னா நிறைய தேங்காய் பால் எடுக்க வேண்டியது இருக்கும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப நீர்த்து போய் இருக்கும் கறி. அதனால ஒரு கால் தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி தேங்காயாவே சேர்த்துடலாம், தேங்காய் பால் சேர்க்காம நிறையா பண்ணுறதா இருந்தால். இந்த தேங்காய் பால் சேர்த்தும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விடுங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கறி வந்து நல்லா இந்த மாதிரி கூடி வந்துடும். இது வந்து சாதத்தில் ஊற்றி சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நேரம் கம்மியாக இருக்குது, உடனே ஏதாவது செய்யணும் அப்படின்ற டைமில் இதை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.